R S infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று சொல்வது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது. அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை அத்தனை முறை கூறியிருந்தால் உங்களது ஏழு பிறவிக்கும் சொர்க்கத்தில் இடமாவது கிடைத்திருக்கும் என்று கூறியிருந்தார். அமித்ஷாவின் இந்த கருத்து நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் அமித்ஷா மன்னிப்பு கேட்டு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று தொடர் கோஷங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்கவே தமிழகம் முழுவதும் திமுக, விசிக, காங்கிரஸ், தமிழ் புலிகள், ஆதி தமிழர் பேரவை உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அமித்ஷாவின் உருவ பொம்மை புகைப்படத்தை எரித்தும் ரயில் மறியலில் ஈடுபட்டும் தங்களது எதிர்ப்பை காட்டி வருகின்றனர். அமித்ஷா அம்பேத்கரை அவமதித்துள்ளார், அரசியல் அமைப்பை அவமதித்துள்ளார். அவரது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அம்பேத்கரின் அரசியலமைப்பை மதிக்க விரும்பவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் பல்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தபால் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமித்ஷாவின் உருவ பொம்மையை சாலையில் போட்டு இழுத்து வந்த போராட்டக்காரர்கள் அதனை பெட்ரோல் ஊற்றி எரித்தனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டனர். அதைத் தொடர்ந்து திராவிட தமிழர் கட்சி சார்பிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமித்ஷாவின் உருவ பொம்மை எரிக்கப்பட்டது. அங்கு வந்த காவல்துறையினர் தீயை அணைத்து போராட்டக்காரர்களை கைது செய்ய முற்பட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சாலை நடுவே அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக தூக்கும் போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அப்போது திராவிட தமிழர் கட்சியினரை காவல்துறையினர் காலால் உதைத்ததாக கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மரியாதை குறைவாக பேசியதாக கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பிறகு காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட பத்துக்கும் மேற்பட்டோரை கைது செய்து அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகரத்தின் முக்கிய இடங்களில் சினிமா பாணியில் அம்பேத்கர தொட்ட நீ கெட்ட என்ற வார்த்தைகளோடு திமுகவினரால் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் தற்போது வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.